ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க கேரளா சம்மந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன், நாலு வத்தல், ஒரு சின்ன பீஸ் புளி எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை உருவி வச்சுக்கோங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன சின்ன பீஸ் இஞ்சி எடுத்திருக்கேன். முக்கியமாக நான் தேங்காய் எண்ணெய் தான் முக்கியம். அப்புறம் கல்லுப்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் சட்டி வச்சு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் இந்த நாலு வத்தல், சின்ன வெங்காயம், இஞ்சி அது நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். வறுக்கையிலே அவ்வளோ வாசமாக இருக்குது. இது நல்லா ஆறட்டும். பா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கப் தேங்காய் துருவி வச்சுருக்கிறது சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக துருவி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மெயினாக இதில் எண்ணெய் ஊற்றிக்கிறணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணி சேர்க்காம அரைக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறணும். இது வந்து தோசை, இட்லி, சப்பா இட்லி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சூடாக சாப்பாடு வடித்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு கொஞ்சமாக இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இது எங்கள் பாப்பாவுக்கு நான் இப்போ கொடுக்க போகிறேன்.
அம்மா சூப்பராக இருக்குமா.
சூப்பராக இருக்கா? நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.